பல்லடம் அருகே அருள்புரம் மற்றும் திருப்பூர் பகுதிகளில் போலி ஆதார் அட்டைகளை வைத்துக்கொண்டு சட்டவிரோதமாக தங்கியிருந்த ஒரு 31 பேரை கைது செய்திருக்கிறார்கள் காவல்துறையினர். ஏற்கனவே பல புகார்கள் அந்த பகுதியெல்லாம், இப்ப திருப்பூர் பகுதியில பல பனியன் நிறுவனங்கள் இருக்கனால அந்த பனியன் நிறுவனங்கள்ல பல பேர் வந்து இந்த மாதிரி சட்டவிரோதமாக ஊடுருவி தங்கியிருக்கிறார்கள் வங்கதேசத்திலிருந்து வந்து என்று புகார்கள் வந்ததனுடைய அடிப்படையில கொஞ்ச நாளாகவே இந்த பகுதிகளில் வந்து விசாரணை மேற்கொண்டு ஆய்வுகளையும் செய்து கொண்டிருந்தனர் காவல்துறை. அந்த வகையில ஏற்கனவே இப்போதான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஊத்துக்குளி, மங்களம் போன்ற பகுதிகளில் சில பேரை கைது செய்திருந்தார்கள். அதை ஒட்டி தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கும் பொழுதுதான் இப்பொழுது இங்கே வந்து அருள்புரம் பகுதியில செந்தூரன் நகர் அப்படிங்கிற இடத்துல, செந்தூரன் காலனி அப்படிங்கிற இடத்துல திரும்ப சில பேரை இப்ப வந்து கைது செய்திருக்கிறார்கள் காவல்துறையினர்.
இது தொடர்கதையாக தமிழகத்தில் உள்ளது. ஆனால் இது வந்து very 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 minimum action. ஏன்னா இப்போ பாருங்க, இப்போ அசாமில் என்ன பண்ணியிருக்காங்க, 25,000 பேரை இதுக்கிடையில் ஐடென்டிஃபை பண்ணி திருப்பி டிபோர்ட் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. பண்ண போகிறாங்க, ஆல்மோஸ்ட் அவங்கள இது பண்ணிட்டாங்க. இப்போ இங்கே இந்த 1 2 என்று கண்டுபிடிப்பதே மிகவும் குறைவு. இங்கே தமிழகத்திலே லட்சக்கணக்கான வங்கதேசத்தினர் இருக்கிறார்கள்ங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இதில் பலருக்கு வந்து அசாமில் முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசு இருந்த காலத்திலையும், இப்போ வந்து மம்தா பானர்ஜி குலைந்த அரசுலையும், லாலு யாதவ் இருந்த காலத்தில் பீகார்லேயும் பலர் வந்து இந்த மாதிரியான ஆதார் கார்டு, இந்த லோக்கல் இதெல்லாம் வாங்கி கொண்டார்கள் எங்கக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி போலியாக தயார் பண்ணக்கூடியவர்கள் தமிழகத்தில் குறிப்பாக திருப்பூர் பகுதியில் பலர் கைது செய்யப்பட்ட செய்திகளையும் நம்ம இதே Shree TV செய்திகள் சிந்தனைகள்ல பார்த்துருக்கோம். தொடர்ந்து வந்து அசாம் முதல்வர் இப்படி தமிழகத்தில் தான் அதிகமாக குடியேறி வருகிறார்கள் வங்கதேசத்தினர் என்று தொடர்ந்து எச்சரிக்கையும் விடுத்து வருகிறார். எனக்கு தெரிஞ்சு 2 முறையோ 3 முறையோ அசாமுக்குள்ள சீஃப் மினிஸ்டர் அங்கிருந்து தமிழ்நாட்டில தான் இவங்க வந்து சேர்ந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆமா.
அப்ப இந்த 30, 35, 10, 12 இதெல்லாம் உண்மையான நம்பர் என்பது இல்லை. இது பெரிய நம்பர். ஆனால் ஏதோ இப்போ சின்ன சின்ன நம்பர்கள் தான் கையில் மாட்டுகிறது. ஒன்று, முனைப்பில்லாத அரசாங்கமாக இருக்கலாம் மாநிலத்துல. ரெண்டாவது, நம்பும்படியான ஆதாரங்களை தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கேந்திரமாக தமிழகம் மாறினதுனால கண்டுபிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏதாவது இவங்களுக்குள்ளே ஏதாவது டீலை போட்டு அதுக்கு கூட ஏதாவது ஒரு அமௌண்ட் ஏதாவது வச்சிருக்காங்களான்னு தெரியல, விசாரிக்கணும்.
இருக்கலாம்
ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் உண்டு. ஏன்னா துலுக்கன் ஜனத்தொகை அதிகமானதுனால தான் நானே எம்எல்ஏ ஆனேன்னு திருப்பூர் எம்எல்ஏ ஏற்கனவே சொல்லியிருந்தார்.
சொல்லியிருக்காரு. ஆமா.
அந்த மதத்தை அவர் குறிப்பிட்டு சொன்னார். அப்ப எப்படி திடீர்னு இவ்வளவு துலுக்கம் அந்த ஊர்ல கூடினா, இவ கைது செய்யப்பட்டிருக்கிறவர்கள் அந்த பகுதியில இருந்தான் கூடியிருக்கிறார்கள் அப்படின்னா அப்ப அந்த எம்எல்ஏக்கு தெரிஞ்சிருக்கு இவர்கள் கூடியிருக்கிறார்கள் என்று. இதே இது போன தேர்தல்ல தமிழ் மாநில காங்கிரசுக்குள்ள வேட்பாளர் ஈரோட்ல வந்து தோக்குறார். தோக்கும் போது பார்த்தாச்சுன்னா ஒரு இடத்துல பல்கா ஓட்டு வேற கட்சிக்கு விழுது.
மதத்தின் அடிப்படையில் இப்படி எல்லாமா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பார்த்தாங்க. அப்ப நம்மளும் ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும். அதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஓட்டர் லிஸ்ட்டுக்கு இதுக்கு இடையில துலுக்கனுக்குள்ள ஓட்டு கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு அந்த தொகுதியில. எப்படி திடீர்னு ஆகும் அவ்வளோ இதுல பெத்துப்பட்டாலும் 18 வயசு ஆகணுமே வளர்றதுக்கு.
நிச்சயமாக.
அப்போ இந்த மாதிரியான திட்டமிட்ட விஷயங்கள் நடந்து வருகின்றன தமிழ்நாட்டில். அதுவும் எல்லா பகுதிகளிலையும் இந்த பிரச்சனை இருக்கிறது. என்ன நீங்க பார்த்தாச்சுன்னா கிருஷ்ணகிரி போகும்போது போகிற வழியில இந்த ரோட்ல வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெங்காலி மதரசா கூட இருக்கும். பெங்காலி மதரசாவுக்கு கிருஷ்ணகிரி பக்கத்துல என்ன வேலை? ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பர்கூரை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய குவாரி. இந்த குவாரியில எல்லாரும் வேலை பார்க்கறதுல நிறைய வந்து இவனுக்கு தான். நம்ம ஊர்க்காரனுக்கு தான் கும்மிடி பூண்டி தானே எல்லாம் ஹிந்தி தானே.
இதுதான்.
ஏன்னா நம்ம பகுத்தறிவு நிறைய வளர்ந்ததுனால நமக்கு எல்லா ஞானமும் தெரியும். பாரதி சொன்ன யாமர் இந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல்னு. பாரதிக்கு 18 மொழி தெரியும், இவனுக்கு தமிழே தகராறு. ஆனா இவன் இந்த வசனத்தை பேசுவான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் போல.
தமிழ் மொழி.
தமிழே தப்பு இல்லாம எழுத தெரியாது. இப்படி ஒரு சமுதாயத்தை இந்த மாநிலத்தில் முட்டாள்களாக வளர்த்து விட்டதன் காரணமாக இந்த மாதிரியான எந்த மொழிக்காரன்னு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு கூட இன்றைக்கு நம்ம மக்கள் இல்லை. இன்னைக்கு அந்த பக்கம் பார்த்தாச்சுன்னா அப்படி ஒரு வங்கதேச குடியேற்றம். அப்ப இந்த குடியேற்றங்கள் எல்லாம் திட்டமிட்டுத்தான் நடத்தப்படுகின்றனங்கக்கூடியதை பல செய்திகள் சிந்தனைகள் இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இதோடு நீங்க எதை இணைச்சு பார்க்கணும்? ஒரு 15-20 வருஷம் முன்னாடி வந்து பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டை எல்லா ஹைவேலையும் 60லிருந்து 80 கிலோமீட்டருக்கு இடையில ஒரு மசூதியும் 2 கடைகளும் கட்டுவதற்கு இடம் வேண்டும். துலுக்கம் இருக்கிற இடத்துல மசூதி இல்லை, ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ஸ்ல எனக்கு மசூதி வேணும். அப்ப இந்த மாதிரியான குடியேற்றங்களை முன்னாடியே பிளான் பண்ணி செய்கிறார்கள். இன்னைக்கு இப்படி மாட்டி இருக்காங்க அப்படிங்கக்கூடியது இந்த நம்பர்லாம் வெரி ஸ்மால் நம்பர்ஸ். கேரளால நீங்க இந்த பெரும்பாவூர்னு ஒரு பகுதி இருக்கு எர்ணாகுளம் பக்கத்துல. பெரும்பாவூருக்குள்ள போயாச்சுன்னா நான் உண்மைக்குமே நான் டாக்காலேயோ சிட்டக்காங்கல்லையோ இருக்கேன்னா பெரும்பாவூர்ல தான் இருக்கேனாங்கிற டவுட்டே வருது எனக்கு அப்பப்ப. அதே மாதிரி நீங்க ஈரோடு மாவட்டத்துல பிஎன் பாளையத்துல அங்க போகும்போது அங்க இதே டிஎன் பாளையத்துல
டிஎன் பாளையம்
அங்க போய் பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னாலும் ஒரு 5 பேர் திடீர்னு ரோட்ல இருந்து தொழுகை நடத்துறான். கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது பண்ணினவன்லாம் வேற மொழி பேசுறவன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா போலீஸ்காரன் வரும்போது அந்த அந்த ஆட்களே இல்லையா, வேற எவனையுக்குமே இல்லையோ வந்து அந்த இடத்துல போட்டுவிட்டு அப்படியே அனுப்பிச்சு விட்டாங்க.
சரண்டர் பண்ணாங்க.
ஸோ இது ஏற்கனவே இந்த மாதிரி மக்களை தப்ப வைத்த வரலாறு இந்த தமிழகத்தில் நடக்க இருந்திருக்கு.
ஆனால் இப்போ வந்து இந்த 31 பேர் இந்த இடத்துல மாட்டியிருக்காங்க அப்படிங்கும்போது பிடிச்சது வரை பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் பிடிக்காமல் விடுவது இதையும் கூட பல மடங்கு அதிகம். அதனால இந்த ஆபத்து இன்னைக்கு வங்கதேசமும், வங்கதேசத்தினால் மேற்கு வங்கத்திலும் அசாமிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து தமிழகத்திலும் விரைவாக ஏற்பட்டு வருகிறது, விரைந்து ஏற்பட்டு வருகிறது. இதுக்குள்ள ஒரு அடையாளமாகத்தான் நான் இந்த நியூஸை பார்க்குறேன். என்னோட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, சாதாரண மக்கள் இந்த மாதிரி எல்லாரையும் ஹிந்திக்காரன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது கேட்டு அவங்க பேசுகிற ஹிந்தி வந்து பங்காளி அக்சன்ட் இருக்கா, அவன் கேட்டாச்சுன்னா நான் யூபியிலிருந்து வரேன்பா, நேபாளில இருந்து வரேன்பா. ஆனால் அவனை பார்த்தாலே தெரியும் அவன் நேபாளி பங்காளி இருக்கா. நம்ம பல இடங்கள் சுற்றினா தெரியும். அப்படி இல்லாட்டா இந்த மாதிரி சந்தேகத்துக்குரிய நபர்களை உடனடியாக அரசாங்கத்திடம் தகவல் கொடுக்கறதுக்கு பாருங்கள். முடிந்தளவு இதை வந்து காவல் நிலையத்தில் கொடுத்தா எந்த அளவு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி ஒன்று இருந்ததுன்னா ஃபோட்டோ எடுத்து முகநூல்களில் எழுதுங்க. அப்போது மத்திய புலனாய்வை சார்ந்த யாராவது பார்த்து நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மாநில அரசுக்கு மேலே இருந்த நம்பிக்கை என்பது எனக்கு முற்றிலும் போய்விட்டது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நாம் ஈடுபட வேண்டும், அரசுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.